ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பணம் சேமிக்கும் பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா
அதாவது நமது தேவைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொன்னால் பணம் அவசியம் தேவை இல்லையா? அதற்கு முதல்ல பணத்தை சம்பாதிக்கணும்.
பணத்தை
சம்பாதிச்சால் மட்டும் போதுமா? அதனை வந்து சேமிக்கவும் வேணும் இல்லையா? பணத்தை சேமிக்க எல்லாராலும் இயல்றதில்லை. ஒரு சிலரால் மட்டும்தான் சிக்கனமாக இருந்து பணத்தை சேமிக்க முடிகிறது. பலரும் இது வந்து இயலாத காரியமாகி விடுகிறது. அவ்வாறு வந்து சேமிக்க முடியாதவங்க ஆன்மீக ரீதியாக என்ன செய்தால் பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நீங்கள் மாத ஊதியம் பெறுபவர் என்று சொன்னால் நீங்கள் வந்து சம்பளத்தில் முதல் தொகையாக ஒரு சிறு தொகையை முதல்ல இறைவனுக்கு என்று தனியாக எடுத்து வச்சுக்கொள்ளணும். அந்த தொகையை வந்து உங்கள் சக்திக்கு தகுந்தாற் போல வந்து இருக்கலாம். அதற்கென்று ஒரு தனி பர்ஸ் அல்லது வந்து உண்டியலை வச்சுக்கொள்ளுங்கள். நீங்கள் சேமிக்க போகும் அந்த தொகையை வந்து சாமி முன் வச்சு எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் சேமிக்கும் தொகையை பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய், நூறு ரூபாய் என்று எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம். நல்ல நேரம் பார்த்து இந்த சேமிப்பை ஆரம்பிக்கலாம். அதற்கு பிறகு நீங்கள் ஒவ்வொரு செலவை மேற்கொள்ளும் போதும் அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து இந்த உண்டியல்ல அல்லது பணப்பெட்டியில் வந்து போட்டு கொண்டு வாங்க. உதாரணமாக நீங்கள் வந்து வாடகை தொகை வந்து கட்டுறீங்கன்னு சொன்னால் அன்றைய தினம் ஒரு தொகையை வந்து அந்த பத்து ரூபாயாக இருந்தால் கூட நீங்கள் பரவாயில்ல அதை வந்து உண்டியல்ல போட்டுக்கொண்டே வாங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வாங்க. இதனை நீங்கள் தொடர்ந்து இருபத்தொரு நாட்கள் செய்து வந்தீங்கன்னா அது உங்களுக்கு பழகிடும். மேலும் ஜோதிட ரீதியாக இந்த சேமிப்பு செய்கிறத வந்து குளிகை நேரத்தில் வச்சுக்கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த நேரத்தில் செய்யும் செயல்கள் மீண்டும் மீண்டும் நடைபெறும் என்பது தான் ஐதீகம். அதனால் உங்களால் தொடர்ந்து பணத்தை சேமிக்க முடியும். இந்த பணத்தை இறைவனுக்கு என்று சேமித்து விடுங்கள். பிறகு நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் போது இந்த பணத்தை கொண்டு போய் அங்கே வந்து நீங்கள் கைங்கரியம் மேற்கொள்ளணும். அதாவது அர்ச்சனை, அபிஷேகம், வஸ்திரம், பொங்கல் இடுதல் போன்ற காரியங்களுக்கு இந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை வந்து தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய சேமிக்கக்கூடிய அந்த பழக்கம் வந்து மேம்படும். உங்கள் கையில் பணம் சேரும், வீண் விரயம் தடுக்கப்படும், குலதெய்வ அருளும் கிட்டும், உங்கள் வாழ்க்கையில நலமும் பெருகும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.